அடிக்ஷன்ஸ்ல நான் சிக்கி இருக்கும்போது, உதாரணத்துக்கு புகைப்பிடிக்கிறதுக்கோ பான் வீடியோ பார்க்கறதுக்கோ அடிமையாக இருந்தா, உங்களோட முந்தைய பதில்கள்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இது பேலன்ஸாலையும் அறிவாலையும் தான் சாத்தியம். ஆனா நான் என் பழக்கங்களுக்கு அடிமையாகும் போது இன்னும் நல்லா சிக்கிக்கிறேன். இந்த அடிக்ஷன் விஷயத்துல நீங்க எனக்கு உதவ முடியுமா?
இல்லை யுசி, முதல்ல நீங்கள் உங்கள் அடிக்ஷன்ஸோட உண்மையை மதிக்கணும். அது உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யுது. நீங்கள் எதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகி இருக்கீங்களோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு காரணமே இதை விட சிறந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட இல்லைங்கிறது தான். இதை புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட அடிக்ஷன்ஸை தப்பு சொல்லிட்டு இருக்கிறதுல எந்த பயனும் இல்லை. உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஆழமான வெற்றிடத்தை நிரப்பதான் இந்த அடிக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு அடிமையாக வேண்டிய தேவை இருக்கு. அதனால தான் அந்த விஷயங்கள் இன்னும் இருக்கு. எதுவானாலும் டிவி ஷோவோ வீடியோக்களோ இல்லைன்னா ட்ரக்ஸாக கூட இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களுக்கு ஒருத்தர் அடிக்ட் ஆகலாம். உண்மை என்னன்னா, அந்த விஷயங்கள் எதுவும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வர்றதுக்காக உங்ககிட்ட வந்து கெஞ்சலை. நீங்களாக தான் அந்த விஷயங்களை தேடி போனீங்க இல்லையா? இந்த வீடியோக்கள் எல்லாம் நடுராத்திரிக்கு மேலே தானாவே உங்கள் மொபைல் ஸ்க்ரீன்ல இருந்து குதிச்சு வந்து உங்கள் மேலே விழுந்துடலை. நீங்கள் தான் அந்த ஆப்குள்ளே போய் அந்த விஷயங்களை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த வீடியோஸில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட வீடியோ சூஸ் பண்ணுவீங்க, அப்புறம் இன்னொன்று, அப்புறம் இன்னொன்னுன்னு அப்படியே நிறுத்தாமல் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அப்போ நீங்களாக தான் இதை தேடி போறீங்க. அப்புறம் எதுக்காக அதை தேடி போறீங்க? ஆன்மீகம்ங்கிறது அதுதான். உங்களுக்குள்ளேயே பாருங்க, எதுக்காக நீங்க போகணும்? அந்த விஷயங்களை தேடி எதுக்கு போகணும்னா, உங்களுக்குள்ள ஒரு பெரிய வெற்றிடம் அழுதுட்டு இருக்கு. அந்த தவிப்பை அடக்க உங்க வாழ்க்கையில இதை விட ஒரு உன்னதமான விஷயத்தை நீங்க கொண்டு வராத வரைக்கும் இந்த வீடியோக்களும் மற்ற விஷயங்களும் அப்படியே தான் இருக்க போகுது. என்ன ஆனாலும், மனமுடைஞ்சு கதறினாலும், இந்த சின்ன சின்ன விஷயங்களை விட ரொம்ப முக்கியமானதுன்னு நீங்க நினைக்கிற ஏதோ ஒன்று உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வாங்க. உங்களை போல ஒரு நுட்பமான அறிவாற்றல் உள்ள இளைஞனால இதை விட சிறந்த ஒரு லட்சியத்தை தேடி போக முடியாதுன்னு சொல்றத நான் நம்ப மறுக்கிறேன்.
உங்க கவனத்தை ஒரு நல்ல மேலான லட்சியத்துல செலுத்துங்க. அப்புறம் பாருங்க, உங்களை சுத்தி இருக்கிற கவனத்தை திசை திருப்பக்கூடிய இந்த அற்பமான விஷயங்களுக்காக செலவழிக்க வாழ்க்கையில நேரம் இல்லைங்கிறத நீங்க பார்ப்பீங்க. அப்போ உங்க கவனம் ஒரு நிலைப்பட்டு ரொம்ப கூர்மையாகும். எது முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். அதனால மற்ற விஷயங்கள் பக்கம் உங்களோட பார்வை போகாது. தெரியாம மற்ற விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்தினாலும் அதனால எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு உங்களுக்கு உடனே புரிஞ்சிடும். அந்த பாடம் உங்களை திருத்தும். அந்த இழப்பு உங்க கண்ணு முன்னாடியே நிக்கிறதால அடுத்த முறை அந்த தவறை நீங்க செய்ய மாட்டீங்க. ஏன்னா அந்த இழப்பு உங்களை பார்த்து கேலி செய்யும். உங்களால கண்ணாடி முன்னாடி நின்று உங்களோட முகத்தையே பார்க்க முடியாது. ஏன்னா நான் அற்பமான விஷயங்கள்ல 4 மணி நேரம் 8 மணி நேரம்னு என் நேரத்தை வீணடிச்சேன், அதனால தான் இந்த இழப்பை அனுபவிக்க வேண்டியிருக்குன்னு நீங்க சொல்வீங்க. அந்த இழப்புங்கிறது ஒரு ஃபேக்ட், அதை மறுக்க முடியாது. அந்த இழப்பு ரொம்ப பெருசு. அதனால நீங்க எதை டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னு சொல்றீங்களோ அதுக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு சரியான லட்சியம் இல்லாததுக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்கு. வாழ்க்கையில லட்சியம் இல்லாம இருந்தாதான் கவனச்சிதறல் வரும். வாழ்க்கைக்காக ஒரு உறுதியான நோக்கத்தை உருவாக்குங்க. அதை நேசிக்க ஆரம்பிங்க. அப்புறம் இந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் காத்துல கரைஞ்சு போயிரும். நான் சொல்றது சரிதானே? சொல்றத கவனிச்சிட்டு வரீங்களா?
கண்டிப்பா, எனக்கு ரொம்ப தெளிவா புரியுது.
உங்களுக்கு கவுன்சிலிங் தேவையே இல்லை. ஏன்னா தீர்வு உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு. உங்களால எந்த அளவுக்கு உயர்வா சிந்திக்க முடியும்னு உங்களையே ஆழமா கேட்டுக்கோங்க. உங்களால நினைக்க முடிஞ்ச மிக அழகான விஷயம் எது? நீங்க எடுத்துக்கிட்ட அந்த விஷயம் உண்மையிலேயே உயர்ந்ததாகவும் அழகானதாகவும் இருந்தா ஏன் அதுக்காக உங்களை நீங்க அர்ப்பணிக்க கூடாது? உங்களை முழுமையா அதுக்காக அர்ப்பணிங்க. அப்புறம் நீங்க ஒருவேளை நெட்ஃப்ளிக்ஸா பயன்படுத்தினா கூட அதுல ஒரு தெளிவான நோக்கம் இருக்கும். வீடியோ பார்க்கறது தப்பில்லை. ஆனா உங்களுடைய லட்சியமும் அந்த இடத்துக்கு நீங்க எதுக்காக போறீங்கங்கிற தெளிவான தேடலும் இருந்தா உங்க காலத்தை நீங்க ஒருபோதும் வீணடிக்க மாட்டீங்க. அந்த அடிப்படை நோக்கம் உங்க மனசுல ஆழமா வேரூன்றி இருந்தாலே நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் ஒரு உன்னதமான புரிதலோடவும் விழிப்புணர்வோடவும் அமையும். அதுலயும் ஒரு பாடம் இருக்கு. அங்க ஏதோ ஒரு படிப்பினை இருக்கு. அதனால தான் நீங்க அதை பார்க்கறீங்க.
அதனால ஞானம்ங்கிறது இதை செய் அதை செய்யாதேன்னு சொல்றது கிடையாது. நல்ல விஷயங்களை செய்யுங்க, புக்ஸ் படிங்க, தினமும் செய்தித்தாள்களையும் ஞான இலக்கியங்களையும் படிங்க, நல்ல மனிதர்களை சந்திங்க, அழகான இடங்களுக்கு பயணம் செய்யுங்க, எந்த கெட்ட விஷயத்திலையும் சிக்கிடாதீங்க. குடி, போதை, செக்ஸ் இதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றது ஆன்மீகம் இல்லை. அது ரொம்ப மேலோட்டமான ஒரு சலிப்பான ஒழுக்கவாதம். ஆன்மீகம்ங்கிறது உங்களோட முக்கியமான தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை முழு மனசோட தேடி போகிறது. ஆன்மீகம்ங்கிறது ஒரு த்ரில், ஒரு பெரிய சாகசம். அப்புறம் அந்த தேடல் உங்களை எங்கே கொண்டு போய் விடுதுங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அது உங்களை வசதியை நோக்கி கூட்டிட்டு போனா அந்த ஆடம்பரமான பாதையில நீங்க பயணம் செய்வீங்க. அது உங்களை வறுமையை நோக்கி தள்ளுனா கூட நீங்க அதை தடுக்க மாட்டீங்க. கொஞ்ச காலத்துக்கு ஒரு பிச்சைக்காரனா இருக்க வேண்டியிருந்தா கூட நீங்க அதை எதிர்க்க மாட்டீங்க. அந்த பயணம் உங்களை கொஞ்ச காலத்துக்கு தனியா இருக்கிற நிலைக்குள்ள கொண்டு போனா கூட அந்த தனிமையையும் நீங்க பொருட்படுத்த மாட்டீங்க. இல்லைன்னா பொது வாழ்க்கையில இறங்க சொன்னா அதையும் நீங்க எந்த எதிர்ப்பும் இல்லாம ஏத்துக்குவீங்க. இதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. உங்க வாழ்க்கையோட நோக்கத்தை நீங்க அடையாளம் கண்டு அதுக்காக மட்டுமே வாழ்றீங்க பாருங்க, அதுதான் முக்கியம். அதை தவிர மற்ற எல்லாமே ரொம்ப சாதாரணமான விஷயங்கள் தான். நோக்கம்னு நான் சொல்லும் பொழுது தயவு செஞ்சு கவனிங்க, சரியான நோக்கத்தை பத்தி பேசுறேன். வாழ்க்கையோட மையமான நோக்கத்தை பத்தி பேசுறேன். அந்த நோக்கத்தை தீர்மானிக்கும் போது ஒருத்தர் ரொம்ப கவனமாகவும் விழிப்புணர்வோடையும் ஆழமாவும் உண்மையாவும் இருக்கணும்.
ஆச்சாரியாஜி, எனக்கும் இதே கேள்விதான் இருக்கு.
கண்டிப்பா கேளுங்க.
அது அந்த லட்சியத்தை பத்தி தான். ஆச்சாரியஜி, எனக்கு பாத்தீங்கன்னா இது ரொம்ப கவனமற்ற விஷயமா இருக்கு. ஆனா அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை தருது. அதே சமயம் இங்க வாழ்க்கையில இருக்கிற மத்த விஷயங்கள் மேல எனக்கு ஒரு பிடிப்பே இல்லாம போயிடுது. இது சரிதானா? ஏன்னா அது என்னோட சமூக உறவுகளையும் குடும்ப பொறுப்புகளையும் பாதிக்குது. என்னோட படிப்பு கூட இதனால பாதிக்கப்படுது.
இதை பத்தி நீங்களே உங்ககிட்ட ஆழமா கேட்டுக்கணும். ஏன்னா இங்க நீங்க தான் இறுதி நீதிபதி. நீங்க இந்த வீடியோக்கள் மூலமாவோ இல்லைன்னா பழக்கங்கள் மூலமாவோ அடையிற அந்த சந்தோஷம்தான் நீங்க அடையக்கூடிய மிக உயர்ந்த சந்தோஷமா? ஒருவேளை நீங்க முழு உறுதியோட வாழ்க்கையில எனக்கு சாத்தியமான மிக உயர்ந்த இன்பம் இதுதான்னு சொன்னீங்கன்னா தாராளமா உங்க அடிக்ஷன்ஸ்ல நீங்க மூழ்கி போங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எதை நான் வாழ்க்கையோட பர்பஸ்ன்னு சொல்றேனோ அதை இன்னொரு விதத்துல ஆனந்தம்னு சொல்லலாம். ஒரு விதத்துல ஆனந்தம்ங்கிறது வெறும் இன்பம் கிடையாது. இன்னொரு விதத்துல ஆனந்தம்ங்கிறது இன்பத்துக்கும் மேலானது. சொல்லப்போனா அதுதான் சாத்தியமான மிக உயர்ந்த இன்பம். மேலோட்டமா சொன்னா ஆமா, ஒரு டாப் கிளாஸ் இன்பம்தான் வாழ்க்கையோட நோக்கமா இருக்க முடியும். ஆனா உங்க அடிக்ஷன்ஸ் மூலமா உங்களுக்கு கிடைக்கிற அந்த இன்பம் உண்மையாவே டாப் கிளாஸ் தானா? இதுக்கு நீங்க மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். அதை உங்ககிட்டயே விட்டுடுறேன். அது உங்களை குற்ற உணர்ச்சியில தள்ளுதுன்னா அது எப்படி ஒரு சிறந்த இன்பமா இருக்க முடியும்? அது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கலன்னா அது எப்படி சிறந்ததா இருக்க முடியும்? உங்களோட பொறுப்புகளுக்கும் சுயநலத்துக்கும் இடையில எதை தேர்ந்தெடுக்கணும்னு உங்களுக்கு தெரியல. ஒருவேளை பொறுப்புன்னா என்னன்னு கூட உங்களுக்கு சரியா தெரியாம இருக்கலாம். ஆனந்தத்தோட முக்கிய குணமே தெளிவுதான். இதுதான் இன்பத்துக்கும் ஆனந்தத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். இன்பத்துக்காக நீங்க உங்க தெளிவையே பலி கொடுக்க வேண்டியிருக்கும். பொதுவா உங்களுக்கு அந்த இன்பம் கிடைக்கணும்னா நீங்க போதையிலையும் ஒரு மாதிரி குழப்பமான நிலையில இருந்தா மட்டும்தான் அது முடியும். மற்றபடி அந்த குழப்பமான நிலையில இல்லைன்னா இன்பம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. மக்கள் இன்பமா இருக்கிற நேரங்களை கவனிச்சு பாருங்க. அந்த நொடிகள்ல அவங்க ரொம்ப தெளிவாவா இருக்காங்க. அந்த நொடிகள்ல அவங்க ஆழமான ஞானத்தோடவா இருக்காங்க. சொல்லப்போனா அந்த இன்பத்தை அனுபவிக்கத்தான் மக்கள் குறிப்பா குடிச்சே மயங்குறாங்க. இன்பத்தோட சுபாவமே அதுதான். அதால தெளிவோட சேர்ந்து இருக்க முடியாது. ஆனா ஆனந்தம்ங்கிறது அப்படி இல்லை. அது தெளிவோட பிரிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனந்தமும் தெளிவும் ஒண்ணுதான். உங்களுக்கு கிடைக்கிற அந்த இன்பங்கள் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியா கொடுக்கலன்னா நீங்க இன்னும் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்குன்றதான் அர்த்தம்.
இதுலயே முடங்கி போயிடாதீங்க. என்னோட அனுபவத்திலிருந்து என்னால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். இதை விட உன்னதமான இன்பங்கள் கண்டிப்பாக சாத்தியம். அதை தேடி போகிறது தான் உங்களுக்கு நீங்களே செய்ய வேண்டிய கடமை. வாழ்க்கையில் இன்னும் மேன்மையான விஷயங்கள் சாத்தியமாகறப்போ ஏன் இந்த மாதிரி மட்டமான விஷயங்கள்லேயே தேங்கி நிற்கணும்? இதில் எந்த அர்த்தமும் இல்லை, இல்லையா? உங்களுக்கு இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான். வாழ்க்கையில் ஒரு இடத்துல தேங்கிடாதீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மிக உயர்ந்த விஷயத்தை தாண்டியும் மேலான ஏதோ ஒண்ணுக்காக தொடர்ந்து தேடுங்க. நீங்க எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் அதை விட உன்னதமான ஒன்று இன்னும் மிச்சம் இருக்கு. அது உங்களை அழைச்சுக்கிட்டே இருக்கு. அந்த அழைப்புக்கு தயங்காம பதில் கொடுங்க. உங்களுக்கு சரியான எக்ஸ்போஷர் கிடைக்காம இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கலாம். ஆன்மீக அறிவோ இல்ல சரியான மனிதர்களோட சகவாசமோ இல்லாதது உங்களை ஒரு தேக்க நிலைக்கு தள்ளி இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனா நீங்க தேர்ந்தெடுக்கிற வாய்ப்புகளோட வட்டம் ரொம்பவே குறுகியதா இருக்கலாம். வாழ்க்கையில என்னென்னலாம் சாத்தியம்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச 5 சின்ன விஷயங்கள்ல இருந்து ஏதோ ஒண்ணுக்கு நீங்க அடிமையாகிடுறீங்க. வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச அந்த 5 விஷயத்தையும் தாண்டியது. உங்க எல்லைகளை விரிவாக்கிக்கிட்டே இருங்க. என்னைக்கும் ஒரு சின்ன விஷயத்துல திருப்தி ஆகிடாதீங்க. உங்களோட இயல்புங்கிறது ஒரு முடிவிலி. நீங்க தொடர்ந்து முன்னேறி போயிட்டே இருக்கணும்னு நினைவூட்டுறதுக்காக எல்லாருக்கும் விடப்பட்ட அழைப்பு அது. செரவேத்தி செரவேத்தி. முடிவிலிங்கிறது அடையக்கூடிய ஒரு புள்ளி அல்ல.